நம்ம புரட்சி தமிழர் என்று அழைக்கப்படுகிற sathyaraj ரஜினியோட coolie படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த coolie படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் ரஜினியின் ஆஸ்தான நண்பர் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ சத்யராஜோட பிறந்தநாளை ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கூலியில் உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு சிறந்த அனுபவமாக இருக்குங்க சார். இது எனக்கு ஒரு கற்றல் பயணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் எங்களை தொடர்ந்து நீங்கள் ஊக்கப்படுத்திட்டு இருக்கீங்க, அதற்கும் என்னுடைய நன்றி மற்றும் வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே சிலாகிச்சார் சத்யராஜை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா sathyaraj அவர்கள் நம்ம super star rajinikanthோட உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்ததால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சீக்கிரம் உடல்நலம் சரியாகி சீராகி அவர் விரைவில் வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி sathyaraj அவர்கள் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தார். இப்போ இதை பார்த்த rajini ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து எங்கள் நடிகர் rajinikanth அவர்களை பல முறை நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. 80s காலகட்டத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள் நடிச்சீங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடந்த பொது விழாக்களில், அரசியல் மேடைகளில் எங்கள் தலைவர் super star rajinikanthஐ உட்கார வைத்து கொண்டே நேரடியாகவே அவர் மனது புண்படும்படி காட்டமாக விமர்சனம் பண்ணீங்க. அது ஒரு மேடை மட்டுமில்லை, கிடைக்கிற கேப்பெல்லாம் ரஜினியை நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட sathyaraj அவர்களே, இன்று நீங்கள் வந்து எங்கள் super star விரைவில் குணமாகி வீடு திரும்பணும் அப்படின்னு வாழ்த்துறீங்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி திட்டாமல் இருந்திருந்து இந்த வாழ்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் உங்களை பாராட்டியிருப்போம். ஆனால் அவர் நல்லா இருக்கும்போது அவரை பயங்கரமாக நோகடிச்சுட்டு இப்போ வந்து அவர் மீண்டு வரணும்னு சொல்கிறீங்களே, எதனால்? அவர் கூட coolie படத்தில் சேர்ந்து நடிக்கிறீங்க அப்படிங்கிற காரணத்தாலையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்யராஜை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட சில மெச்சூர்டான rajini ரசிகர்லாம் ஏப்பா பழசை விட்டுருங்க, அரசியல் காரணமாக தான் அவர் வந்து நம்ம super star ரஜினியை விளாசினார், விமர்சித்தார், திட்டினார். ஆனால் இப்போது அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க, கண்டிப்பாக பழைய நட்பு துடித்திருக்கும். அப்பவும் கூட பாருங்கள், எந்த வித ஒரு ஈகோவும் பார்க்காம rajini சார் மீண்டு வரணும்னு sathyaraj வீடியோ பதிவே போடுறாரு அப்படின்னா அவருடைய பெருந்தன்மையை வந்து நம்ம நிச்சயமாக மதிக்கணும். ஸோ நமக்கு வர கோபம் நம்ம super star ரஜினிக்கு வந்திருக்காரா, அவரே வந்து coolie படத்தில் sathyaraj நடிக்கிறதுக்கு வந்து சம்மதம் தெரிவித்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம சத்யராஜை விமர்சனம் பண்ணக்கூடாது, அதுவும் இப்படி ஒரு காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி பக்குவப்பட்ட சில rajini ரசிகர்கள் நம்ம மற்ற rajini ரசிகர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rajini ரசிகர்கள் சத்யராஜை விமர்சனம் பண்ணுறது, திட்டுறது தப்பா சரியா, இல்லை வந்து பழச மறந்துறது தான் உத்தமம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது குறித்து என்ன கருத்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.